நீங்கள் தினசரி மெட்டி அணிந்து இருப்பவர்களா? அப்போ இந்த தவறை செஞ்சுடாதீங்க, பிறகு நடப்பதை பாருங்கள். இப்போ இருக்கும் தலைமுறைகளுக்கு மெட்டியின் மகத்துவம் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. வேண்டுமென்றால் போட்டுக்கொள்கிறார்கள், இல்லை என்றால் கழட்டி விடுகிறார்கள். பெண்களுக்கு மிகவும் முக்கியமானது மாங்கல்யம், மெட்டி மற்றும் குங்குமம். இப்போ இருக்கும் பெண்கள் தாலி அணிய வேண்டுமா என்று சிலர் கேட்கிறார்கள். ஆண்கள் எல்லோரும் திருமணமாகி ஏதாவது போட்டுக்கொள்கிறார்களா? ஆனால் நாங்கள் மட்டும் ஏன் போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படி சிலர் கேட்கிறார்கள். ஆனால் காலம் காலமாக பல தலைமுறைகளாக பின்பற்றி வரும் பழக்க வழக்கங்களில் எல்லாம் மாறிவிட்டது. இன்றும் நிலைத்திருப்பது என்று பார்த்தால் தாலி, குங்குமம், மெட்டி மட்டும்தான். அதை எதற்காக பெண்கள் அணிய வேண்டும் என்பதை தற்பொழுது பார்ப்போம். அதாவது பெண்கள் எல்லாம் பூப்படைந்து விட்டால் அவர்களுக்கு காலில் இரும்பு தடை போல் ஒன்று அணிந்து விடுவார்கள். அது எதற்கு என்று பார்த்தால் சிலர் பேய் பிசாசு பிடிக்கக்கூடாது, காத்து கருப்பு அண்டக்கூடாது என்பதற்காக மாட்டியுள்ளோம் என்று சொல்வார்கள். ஆனால் அதன் உண்மை காரணம் அது அல்ல. முதன் முதலில் கர்ப்பப்பையில் ஏற்படும் மாற்றத்தை சரி கொண்டு வரவே அந்த தடையை மாற்றி விடுகிறார்கள். 2 மாதங்களுக்கு பிறகு கழட்டி விடுவார்கள். மேலும் திருமணமான பெண்கள் மெட்டி அணிவதும் அழகிற்காகவோ அல்லது திருமணம் நடைபெற்றுவிட்டது என்ற அடையாளத்திற்காகவோ அல்ல. பெண்களுக்கு திருமணத்திற்கு முன்பும் திருமணத்திற்கு பின்பும் உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும். பெண்களது உடலில் உள்ள நரம்புகள் அனைத்தும் காலில் முடிவடையும். அதில் பெண்கள் மெட்டி அணியும் நடுவிரலில் கர்ப்பப்பையின் நரம்பு உள்ளது. அதில் வெள்ளியில் மெட்டி அணிவதால் வெள்ளியில் உள்ள ஒருவித காந்த சக்தி கால் நரம்புகளில் ஊடுருவி கர்ப்பப்பையில் வரும் நோய்களை தடுக்கிறதா. அதுபோல் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் வாந்தி மயக்கத்தையும் குறைக்கிறதா. கர்ப்பப்பை எப்பொழுதும் சரிசமமாக வைத்துக் கொள்கிறது. பெண்கள் காலில் மெட்டி அணிந்து நடப்பதால் பூமிக்கும் காலுக்கும் தொடர்பு ஏற்பட்டு உடலில் உள்ள சூட்டை எல்லாம் குறைக்குமாம். அதிலும் குறிப்பாக மெட்டி தேய்ந்தவுடன் தான் அதை மாற்ற வேண்டுமாம். இடையில் அடிக்கடி மெட்டி அணியாமல் இருப்பது மிகவும் தவறு, மாற்றுவதும் தவறு. நமது காலில்தான் உறுப்புகளில் உள்ள அனைத்து நரம்புகளுக்கும் உள்ளது. மண்ணீரலுக்கென தனியாக, கல்லீரலுக்கென தனியாக, சிறுநீரகத்திற்கென தனியாக, மூளைக்கென தனியாக, இப்படி அனைத்து உறுப்புகளுக்கும் காலில் நரம்புகள் உள்ளது. ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு பலன். அதனால் மெட்டி மட்டும் அணிந்தால் மட்டுமே கர்ப்பப்பையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும் என்றால் கிடையாது. அது அணிவதனால் கர்ப்பப்பைக்கு பலன்கள் உண்டு. அதற்காக பெரிய பிரச்சனை என்றால் மருத்துவரை தான் நாட வேண்டும். அப்பொழுது உள்ள சாப்பாடு இப்பொழுது கிடையாது. அப்பொழுது பெண்கள் செய்த வேலைகளும் இப்பொழுது பெண்கள் செய்வதில்லை. இப்படி எல்லா பழக்க வழக்கங்களும் சென்று இப்பொழுது நடைமுறையில் உள்ள மெட்டி, தாலி இவை இரண்டும் தான். அதனால் மெட்டி அணிவதால் சிறிது நன்மையாவது நமக்கு கிடைக்கும் என்றால் அதை ஏன் அணியாமல் இருக்க வேண்டும்? மேலும் பெண்கள் மெட்டி அணிவதால் அவர்களுக்கு கால்களில் உள்ள அழகை கூட்டிக் கொடுக்கும்.
2010லேருந்து முட்டை வியாபாரம் பண்ணுறேன் நான். அப்போ முட்டை 2 ரூபா இருந்துச்சு. அப்படியே படிப்படியாக முட்டை விலை ஏறிட்டு வந்துச்சு. இப்போ ஒரு 15 வருஷமாக பண்ணுறேன் நான். அது இப்போ முட்டை ஆரம்பது. முட்டையில் புரோட்டீனு, விட்டமினு எல்லாம் போஷாக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, முட்டையிலேருந்து ஷாம்பு எடுக்கிறாங்க.
குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாக வளர்றாங்க.
இப்போ இந்த நாட்டுக்கோழி முட்டைக்கும் இந்த பிராய்லர் கோழி முட்டைக்கும் என்னென்ன வித்தியாசம்?
நாட்டுக்கோழி முட்டை அது வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கும், இதில் புரோட்டீன் கம்மியாக இருக்கும். அதில் அது கரு வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும், அது இது மஞ்சள் கலரில் இருக்கும். அது மஞ்சள் கருவில் வந்து எல்லாருமே அதில் சத்து இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை, நான் எல்லாமே ரெண்டுத்துமே தான் சாப்பிடுவேன். நான் ரெண்டுத்துமே தான் சாப்பிடுவேன். ஆனால் ஜிம்முக்கு போகிறவங்கலாம் மஞ்சள் கரு எடுத்துட்டு வெள்ளைக்கரு மட்டும் தான் சாப்பிடுவாங்க எல்லாருமே.
அது அந்த வெயிட்டு கூட்டுறது குறைக்கிறது.
ஆமாம், அது ஜிம்மு முட்டை சாப்பிட்டா வெயிட்டு கூடும், வெயிட் அதிகமாகும். அதான் நம்ம கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கிறவங்க உயரம் அதிகமாவாங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆவாங்க. முட்டை சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்க கூடாது, கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போயிடணும்.
ஏண்ணே?
அப்போதான் நம்மளுக்கு பிளட் சர்க்கிள்லாம் சர்க்கிள், உடம்பு பூரா சர்க்கிள் ஆகும். இப்போ ஈக்காட்டு தாங்கல் ஏரியா எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் ஒரு 15 வியாபாரியாவது இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வியாபாரம் டல்லாக தான் இருக்கு, நம்மளுக்கு சுறுசுறுப்பாக இருக்குல்ல வியாபாரம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.